வணக்கம். தமிழன் செய்திகள். பாண்டிச்சேரி ரவுடி கொலை வழக்கில் சுமார் பதினைந்து பேரை விசாரணைக்காக அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் பத்து பேர் கைது செய்யப்பட்டு நீதியரசர் தெய்வீகம் முன்பு ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கவுள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் தாலுகா வேட்டவலம் அடுத்த நீலந்தாங்கல் கிராம ஏரிக்கரை பகுதியில் ரவுடி ஐயப்பன் என்பவன் அடையாளம் தெரியாதவர்களால் வெட்டப்பட்டு இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்தான். இந்நிலையில் வேட்டவலம் போலீசார் சடலத்தை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டதில் பத்து பேரை நீதியரசர் தெய்வீகம் முன்பு ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கவுள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் கர்ப்பிணிக்கான சமுதாய வளைகாப்பு விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் க சிவசவுந்தரவல்லி அவர்கள் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். திருப்பத்தூர் நகரத்தில் அமைந்துள்ள லயன்ஸ் கிளப்பில் திருப்பத்தூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் கர்ப்பிணிகளுக்கான சமுதாய வளைகாப்பு விழா மாவட்ட திட்ட அலுவலர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சிவ சவுந்தரவல்லி அவர்கள் குத்துவிளக்கேற்றி கர்ப்பிணி பெண்களுக்கு மாலை அணிவித்து நலத்திட்ட உதவிகள் வழங்கி உணவுகளை ஊட்டினார். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் திருமண நிதி உதவிகளை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் K K S S R Ramachandran வழங்கினார். விருதுநகர் மாவட்டத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் தாலிக்கு தங்கம் மற்றும் திருமண நிதி உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் தங்க நாணயங்கள் மற்றும் திருமண நிதி உதவிகள் என நலத்திட்ட உதவிகளை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran வழங்கினார். பெரம்பலூரில் மாசிமக பெருந்திருவிழாவை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தின் சப்பர திருத்தேரோட்டம் நடைபெற்றது. பெரம்பலூரில் மாசிமக பெருந்திருவிழாவை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தின் சப்பர திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் நடைபெற்ற இவ்விழாவில் பெரம்பலூர் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் கலியபெருமாள், பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன் ஆகியோர் திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்து விழாவினை துவக்கி வைத்தனர். வேலூர் மாநகராட்சி கூட்டம் மேயர் சுஜாதா ஆனந்த்குமார் தலைமையில் நடைபெற்றது. வேலூர் மாநகராட்சியின் சாதாரண கூட்டம் மேயர் சுஜாதா ஆனந்த்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் துணை மேயர் சுனில்குமார், ஆணையர் ஜானகி ரவீந்திரன் முன்னிலை வகித்தனர். சிறப்பு பார்வையாளர்களாக எம் எல் ஏ கார்த்திகேயன் வருகை புரிந்தார். மாமன்ற கூட்டத்திற்கு மண்டல குழு தலைவர்கள் புஷ்பலதா, வன்னியராஜா, நரேந்திரன், யூசுப் கான், வெங்கடேசன், உறுப்பினர்கள் அதிமுக ரமேஷ், பாஜக சுமதி, பாமக பாபி கதிரவன் ஆகியோருடன் அனைத்து உறுப்பினர்களும் பங்கேற்றனர்.
பாரத் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் என்சிசி மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் பேச்சு மற்றும் பாராட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை அடுத்த கிழக்கு தாம்பரம் பாரத் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் பேச்சு மற்றும் பாராட்டு விழா நிகழ்ச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் பிஹர் நிறுவன டாக்டர் எஸ் ஜெகத் ரட்சகன் தலைமையில் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு ஊராட்சி செயலர்களை ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்திட வேண்டும், ஊராட்சி ஒன்றியத்தில் பணிபுரியும் பதிவு எழுத்தர்களுக்கு இணையான சம்பளத்தை ஊராட்சி செயலாளர்களுக்கு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசிற்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். மதுரையில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி கிழக்கு ஊராட்சி ஒன்றியம் சக்கிமங்கலம் ஊராட்சியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி சமுதாய கூடத்தினை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். மதுரை கிழக்கு ஊராட்சி ஒன்றியத்தில் பணி நிறைவடைந்த திட்டங்களை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி சக்கிமங்கலம் ஊராட்சியில் செல்வராஜ் நகரில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் புதிய சமுதாய கூடத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் சங்கீதா மற்றும் அரசு அதிகாரிகள் நாகலட்சுமி, காசிராஜன், முன்னாள் வார்டு உறுப்பினர் கல்மேடு அழகுமணி ஆகியோர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினத்தை சேர்ந்த முன்னாள் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினருமான எல் சுப்பிரமணியன் அவர்களின் இல்ல திருமண வரவேற்பு விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட முன்னாள் தலைவர் எல் சுப்பிரமணியன் இல்ல திருமண வரவேற்பு விழாவில் தமிழக முன்னாள் காங்கிரஸ் தலைவரும் மத்திய அமைச்சருமான தங்கபாலு மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் விஷ்ணு பிரசாத், ராமு வசந்தன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோகரன், எல் சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்தினர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் கார் கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்தில் மோதி தலைகீழாக கவிழ்ந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் வெட்டூர்நடி மடம் பகுதியை சேர்ந்த இருபத்தி நான்கு வயது இளைஞர் ஜிஷ்வான், இவர் தனது நண்பர்களுடன் காரில் வந்துள்ளார். அப்பொழுது அதிவேகமாக சென்ற கார் மின்கம்பத்தில் வேகமாக மோதி விபத்துக்குள்ளாகி தலைகீழாக கவிழ்ந்தது. இந்த விபத்தில் காரின் உள்ளே இருந்த இரண்டு இளைஞர்கள் காயமடைந்ததாக கூறப்படுகிறது. இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் உடனடியாக காரில் உள்ளே இருந்தவர்களை மீட்டு உடனடியாக அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். கடலூர் தேவனாம்பட்டினம் கடற்கரையில் மாசி மகத்தையொட்டி சுவாமிகளுக்கு தீர்த்தவாரியும் பொதுமக்களுக்கு தர்ப்பணம் அளிக்கும் நிகழ்வும் நடைபெறுகிறது. கடலூர் வெள்ளி கடற்கரையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். இதில் அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் உத்தரவின் பேரில் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பழனி மாரியம்மன் கோயில் மாசி திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற தேரோட்ட நிகழ்ச்சியில் மழையையும் பொருட்படுத்தாமல் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் மாசி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்ட நிகழ்ச்சி நான்கு ரத வீதிகளில் நடைபெற்றது. இதில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளிய மாரியம்மன் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார்.
திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் கட்டப்பட்ட கட்டிடங்களை மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். திருவாரூர் நகராட்சி பனகல் சாலையில் ரூபாய் பதினாறு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய பொது விநியோக கட்டிடத்தினை திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கே கலைவாணன் ஆகியோர் திறந்து வைத்தனர். பழனி அருகே போலி வருமான வரித்துறை அதிகாரி கைது செய்யப்பட்டார். பழனி அடுத்த சத்திரப்பட்டி பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் செங்கல் சூளைக்குள் காரில் வந்த சந்திரசேகர் என்பவர் தன்னை வருமான வரித்துறை அதிகாரியாக அறிமுகம் செய்து கொண்டு பணம் பறிக்க முயன்றுள்ளார். சந்திரசேகரின் நடவடிக்கைகளில் சந்தேகமடைந்த சூளை மேலாளர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சந்திரசேகரிடம் விசாரணை மேற்கொண்டதில் அவர் வருமான வரித்துறை அதிகாரி போல நடித்து பணம் பறிக்க முயன்றது தெரிய வந்துள்ளது. காஞ்சிபுரத்தில் உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அத்திவரதர் கோயில் அருகிலுள்ள அருள்மிகு ஸ்ரீ அத்திவராகி திருக்கோயிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சின்ன காஞ்சிபுரம் பகுதியில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற அத்திவரதர் கோயில் என்றழைக்கப்படும் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயில் அருகாமையில் வேலாத்தம்மன் கோயில் தெருவிலுள்ள அருள்மிகு ஸ்ரீ அத்திவாராகி திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் தெப்பல் உற்சவம் நான்காவது நாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமி அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் வருடாந்திர தெப்பல் உற்சவம் கடந்த ஒன்பதாம் தேதி தொடங்கி சீதா லக்ஷ்மணர் சமேத கோதண்ட ராமசுவாமி, ருக்மணி சமேத ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமி அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் எழுந்தருளி தெப்ப குளத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். நாமக்கல்லில் நூறாண்டுகளுக்கு பிறகு தெப்பத்தேர் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் கமலாலய குளத்தில் நூறாண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற தெப்பத்தேர் திருவிழாவில் சுற்றுவட்டாரத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் காவல்துறை சார்பில் போலீஸ் எஸ்பி ராஜேஷ் கண்ணன் தலைமையில் நூற்றுக்கணக்கான போலீசார் மற்றும் தீயணைப்பு படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தென்காசி மாவட்டம் மடத்துப்பட்டி கிராமம் பஞ்சாயத்து அலுவலகம் எதிரில் மாவட்ட நலப்பணிகள் இணை இயக்குநர் பிரேமலதா மருந்து கடையை திடீர் ஆய்வு செய்தார். தென்காசி மாவட்டம் மடத்துப்பட்டி கிராமம் பஞ்சாயத்து அலுவலகம் எதிரில் மாவட்ட நலப்பணிகள் இணை இயக்குநர் பிரேமலதா மருந்து கடையை திடீர் ஆய்வு செய்தார். ஆய்வின் போது விற்பனைக்கு வைக்கப்பட்ட குளுக்கோஸ் என்எஸ் மருந்திற்கு மருத்துவரின் பரிந்துரை சீட்டு இல்லாமல் இருந்தது தெரியவந்தது. இந்நிலையில் ராமலட்சுமி என்பவரை விசாரித்ததில் பொதுமக்களுக்கு டிடி இன்ஜெக்ஷன் மற்றும் இன்சுலின் போடுவதாக ஒப்புக்கொண்டார். தூத்துக்குடி மாநகராட்சி மேற்கு மண்டல அலுவலகத்தில் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் குறை தீர்க்கும் முகாம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகராட்சி மேற்கு மண்டல அலுவலகத்தில் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் குறை தீர்க்கும் முகாம் நடைபெற்றது. இதில் ஆணையர் மதுபாலன், துணை மேயர் ஜெனீட்டா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். குறிப்பாக பிறப்பு சான்றிதழ், முகவரி மாற்றம், பெயர் மாற்றம், குடிநீர் இணைப்பு, பாதாள சாக்கடை போன்றவைகள் உடனடியாக அனுமதி வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் பொதுமக்கள் சிரமப்படக்கூடாது என்பதற்காக கிராமப்புறத்தையும் தாண்டி நகர்ப்புறத்திலும் தமிழக முதலமைச்சர் இந்த முகாமை தொடங்கியுள்ளார்.
தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் நூற்றி ஐம்பத்தோரு பயனாளிகளுக்கு கணினி பட்டாவினை அமைச்சர் பி கீதா ஜீவன் வழங்கினார். தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் முதல் கட்டமாக கணினி பட்டா வழங்கும் நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் பி கீதா ஜீவன் மாவட்ட ஆட்சித்தலைவர் க இளம்பகவத் தலைமையில் நூற்றி ஐம்பத்தோரு பயனாளிகளுக்கு கணினி பட்டாவினை வழங்கினார். நிகழ்ச்சியில் துணை மேயர் சே ஜெனீட்டா, வருவாய் கோட்டாட்சியர் பிரபு உட்பட பலர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் ஐநூற்று முப்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு ரூபாய் இரண்டு புள்ளி நாற்பத்தோரு கோடி மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் சரவணன் வழங்கினார். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டம் எத்திலோடு ஊராட்சியில் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் மாவட்ட ஆட்சியர் சரவணன் ஐநூற்று முப்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு ரூபாய் இரண்டு புள்ளி நாற்பத்தோரு கோடி மதிப்பீட்டிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இம்முகாமில் குருமூர்த்தி, சக்திவேல், பாண்டியன், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் முருகேஸ்வரி, தாட்கோ மேலாளர் முத்துச்செல்வி உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். கோவை தெற்கு மாவட்டம் குறிச்சி பகுதியில் முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை தெற்கு மாவட்டம் குறிச்சி பகுதி கழகம் தேமுதிக அலுவலகம் திறப்பு விழா மற்றும் இரண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் விழா, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் தேமுதிகவின் இளந்தலைவர் இளைய கேப்டன் we Vijaya Prabhakaran குறிச்சி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள தேமுதிக அலுவலகத்தை திறந்து வைத்து கட்சி கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் ஒருநாள் தற்செயல் விடுப்பெடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்ட தலைவர் பாலமுருகன், செயலாளர் சுருளி, பொருளாளர் பன்னீர்செல்வம் தலைமையில் மாநில செயற்குழு உறுப்பினர் ஷாகுல் அமீத், ரதவேல் ஆகியோர் முன்னிலையில் தற்செயல் விடுப்பெடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேனி மாவட்டத்தை சேர்ந்த தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மந்தவெளி திடலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக தெற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் தலைமையில் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு மற்றும் இந்தி திணிப்பு மற்றும் தமிழக பாராளுமன்ற உறுப்பினர்களை கொச்சைப்படுத்திய மத்திய அமைச்சரை கண்டித்து மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் ராஜமாணிக்கம் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பல கோரிக்கைகளை முன்வைத்து கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரின் பெருமை வாய்ந்த சுப்பிரமணிய சுவாமி கோவில் பத்தாவது நாளாக அருள்மிகு வள்ளி தெய்வசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு பிரம்மோற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரின் பெருமை வாய்ந்த சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பத்தாவது நாளாக அருள்மிகு வள்ளி தெய்வசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு பிரம்மோற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேலும் இன்று நடைபெற்ற விழாவில் அதிமுக நிர்வாகிகளான சி விஜயகுமார், வழக்கறிஞர் சுரேஷ், வெற்றி ஜெகன் ஆகியோர் கலந்து கொண்டு முன்னிலை வகித்தனர்.
சென்னையில் புளியந்தோப்பு, புழல், பாண்டிபஜார் காவல் நிலையங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் மீது பொய் வழக்குகள் போடப்பட்டு இரண்டு வழக்கறிஞர்களை சிறையில் அடைத்த காவல்துறையை கண்டித்தும், குறிப்பாக லிங்கேஸ்வரன் என்ற வழக்கறிஞர் இல்லத்திற்கு சென்று பத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அராஜகம் செய்ததாக கூறி சென்னை உயர்நீதிமன்ற ஆவின் நுழைவாயிலில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தினர் சார்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் பெ மணியரசனை சமூக ஆர்வலர் இரா பிரணேஷ் இன்பன்ராஜ் சந்தித்தார். தஞ்சாவூர் தமிழ் தேசிய பேரியக்கம் தலைவரும் கட்சியின் கொள்கை இதழான தமிழ் தேசிய தமிழர் கண்ணோட்டம் இதழின் ஆசிரியரும் மற்றும் தஞ்சை பெரிய கோயில் உரிமை மீட்புக் குழு ஒருங்கிணைப்பாளருமான பே மணியரசன் அலுவலகத்திற்கு சமூக ஆர்வலர் பாரத சிற்பி முனைவர் இரா பிரணேஷ் இன்பன்ராஜ் சென்றார். அப்பொழுது அவரை அன்போடு வரவேற்று அன்பும் நன்றியும் என கூறினார். கோவை மேம்பாலத்தில் மழை நீர் தேங்கியதால் பாலமா அல்லது தொட்டி பாலமா என நெட்டிசன்கள் சமூக வலைதளங்களில் கேலி செய்து வருகின்றனர். கோவை மாநகர் மற்றும் புறநகர் பகுதியில் கடந்த இரண்டு நாட்களாக பிற்பக பிற்பகலுக்கு மேல் மாலை வரை ஆங்காங்கே விட்டுவிட்டு மழை பெய்தது. இதனை அடுத்து கோவையிலிருந்து உதகை செல்லும் பிரதான சாலைகள் உள்ள பெரிய நாயக்கன் பாளையம் பகுதியில் உள்ள மேம்பாலத்திற்கு மேல் மழை நீர் தேங்கி தெப்பக்குளம் போல் காட்சியளிக்கிறது. கோவையில் தொடர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட ஆசாமி கைது செய்யப்பட்டார். கோவை சென்னியம்பாளையம் டீச்சர்ஸ் காலனி அருகே போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த பொழுது இருசக்கர வாகனத்தில் வந்த அஜித்குமார் என்பவரை சந்தேகத்தின் பேரில் பிடித்து விசாரித்துள்ளனர். விசாரணையில் கோவை மாநகரத்தின் பல்வேறு பகுதிகள் மற்றும் சூலூர், தாராபுரம், திருநெல்வேலி ஆகிய பகுதிகளில் இருசக்கர வாகனங்களை திருடியதை ஒப்புக்கொண்டார். அதனிடையே அவரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து மொத்தம் பதினான்கு இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். காரப்பட்டு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை தலைமை ஆசிரியர் தலைமையில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த காரப்பட்டு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் இன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை தலைமை ஆசிரியர் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வட்டார கல்வி அலுவலர்கள் லோகேஷா சாந்தி அவர்கள் புதிதாக சேர்ந்த மாணவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து மாணவ மாணவியர்களை வரவேற்றனர். தஞ்சாவூரில் தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பனகல் கட்டிடம் எதிரில் கொட்டும் மழையில் நனைந்தபடி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தஞ்சாவூரில் தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பனகல் கட்டிடம் எதிரில் கொட்டும் மழையில் நனைந்தபடி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில தலைவர் ஜான் போஸ்கோ பிரகாஷ் தலைமையில் கண்டன கோஷம் எழுப்பி பதாதைகளை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மோடி அரசை கண்டித்து மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மோடி அரசை கண்டித்து மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் பர்கூர் பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மதியழகன் தலைமையில் நடைபெற்றது. சாந்தமூர்த்தி, விஜய் ராஜேந்திரன், அறிஞர் கோவிந்தன், தனசேகரன், அஸ்லம் ரஹ்மான், ஷெரீப் மற்றும் வேலுமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாங்காடு நகர கழக பொறுப்பாளர் லயன் டி சந்திரமோகன் தலைமையில் கழக இரண்டாம் ஆண்டு விழா மாங்காடு நகர கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. மாங்காடு நகர கழக பொறுப்பாளர் லயன் டி சந்திரமோகன் தலைமையில் கழக இரண்டாம் ஆண்டு விழா மாங்காடு நகர கட்சி தலைமை அலுவலகத்தில் காஞ்சி மாவட்ட கழக செயலாளர் எஸ் பி கே தென்னரசு அவர்கள் வாழ்த்துக்களோடு நடைபெற்றது. இதில் ஏழை எளிய பொதுமக்கள் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலக பஸ் பேருந்து நிறுத்தம் முன்பு சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் சார்பில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலக பஸ் பேருந்து நிறுத்தம் முன்பு சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் சார்பில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் குணசேகரன், செல்வம் ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் காளிமுத்து, சங்கர சுப்பிரமணியன், வாசுகி முருகன், சேவகமூர்த்தி, வேல்முருகன், பாலகிருஷ்ணன், நாகப்பன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பேரூராட்சி பகுதியில் திமுக சார்பாக கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆலங்குடி பேரூராட்சியில் நேற்று கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இப்பொதுக்கூட்டத்தை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் மற்றும் திமுக உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட திமுக உறுப்பினர்கள், ஆண்கள், பெண்கள் என பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். ஒன்றிய அரசை கண்டித்து தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்ற உறுதிமொழி ஏற்றப்பட்டது. விருதுநகரில் குழந்தைகள் பாதுகாப்பு, போதை விழிப்புணர்வு மற்றும் சமூக நலன் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. விருதுநகர் லயன்ஸ் கிளப் மற்றும் சரஸ்வதி அம்மாள் லயன்ஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் மூலமாக குழந்தைகள் பாதுகாப்பு, போதை விழிப்புணர்வு மற்றும் சமூக நலன் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை மேற்கு மாவட்ட காவல் நிலைய ஆய்வாளர் நம்பிராஜன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் மாநில ஒருங்கிணைப்பாளர் தில்லை கோவிந்தன் தலைமையில் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்க மாநில துணைத் தலைவர் எட்டியப்பன் முன்னிலையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டம் நடத்தி அதனைத் தொடர்ந்து திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நாராயணபுரம் நகராட்சி தெற்கு நடுநிலைப் பள்ளியில் கூடுதல் நான்கு புதிய வகுப்பறைகள் மாவட்ட செயலாளர் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் எம் எல் ஏ திறந்து வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகரத்திற்குட்பட்ட தெற்கு பள்ளியில் புதிதாக மற்றும் கூடுதல் வகுப்பறை கட்டிடங்கள் ஜோலார்பேட்டை நகராட்சி மாநில நிதிக்குழு மானியம் பள்ளி மேம்பாடு உட்கமை உட்கட்டமைப்பு திட்டம், நாராயணபுரம் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் கூடுதல் வகுப்பறைகள் ஏ பிளாக், பி பிளாக் புதிய வகுப்பறை கட்டிடங்களை ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் தேவராஜ் எம் எல் ஏ அவர்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார்.
சென்னை மீனம்பாக்கத்தில் உள்ள ஏ எம் ஜெயின் கல்லூரியில் மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது அறிவித்த பறை இசை கலைஞர் வேலு ஆசானுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. சென்னை மீனம்பாக்கத்தில் உள்ள ஏ எம் ஜெயின் கல்லூரியில் மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது அறிவித்த பறை இசை கலைஞர் வேலு ஆசானுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பறை இசை கலைஞர் வேலு ஆசான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகளுக்கு நன்றி தெரிவித்து இந்த பத்மஸ்ரீ விருதானது பறை கலைஞர்கள் அனைவருக்கும் சமர்ப்பிக்கிறேன் என்று வேலு ஆசான் தெரிவித்தார். மேலும் இந்த பறை இசைக்கு ஒரு விடுதலை கிடைத்துள்ளது என்றும் தெரிவித்தார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பதினான்கு புதிய பேருந்து சேவைகளை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பதினான்கு புதிய பேருந்து சேவைகளை புதிய பேருந்து நிலையத்தில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, ஆட்சியர் அருணா, எம் எல் ஏ முத்துராஜ் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, தற்போது இந்த புதிய பேருந்துகளில் கூட கொடுமைகள் நடந்தால் பேருந்துகளில் உள்ள பட்டனை அழுத்தினால் காவல்துறைக்கு உடனடியாக தகவல் சென்று பெண்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்று கூறினார். வேலூரில் புதிய தமிழகம் கட்சியின் பொதுக்கூட்டம் தனியார் அரங்கில் மாவட்ட செயலாளர் பொன் ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்றது. வேலூரில் புதிய தமிழகம் கட்சியின் பொதுக்கூட்டம் தனியார் அரங்கில் மாவட்ட செயலாளர் பொன் ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி உரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் நடைபெற்ற டாஸ்மாக் சோதனையில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் குறித்து உடனே அமலாக்கத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். பண்ருட்டியில் நகராட்சிக்கு வரி செலுத்தாத வீடு முன்பு நகராட்சி பணியாளர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சோமேஸ்வரன் கோயில் தெருவை சேர்ந்தவர் சத்தியமூர்த்தி. இவருக்கு சொந்தமான திருமண மண்டபம் மற்றும் அவரது வீட்டு வரி பாக்கி செலுத்தவில்லை என கூறப்படுகிறது. இதனால் வரி வசூல் அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் அவர் வீடு முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு மேலும் ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் வீட்டு வாசலில் பள்ளம் தோண்டினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. திற்பரப்பு பேரூராட்சிக்குட்பட்ட பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான பிலாதரக்கோணம் பகுதியில் டெங்கு மற்றும் மலேரியா போன்ற நோய்கள் பரவும் நிலை ஏற்பட்டுள்ளது. திற்பரப்பு பேரூராட்சிக்குட்பட்ட பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான பிலாதரக்கோணம் பகுதியில் உள்ள சானல் பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் மழை நீர் தேங்கி சுகாதார கேடுகள் ஏற்பட்டு கொசுக்கள் உற்பத்தியாகி டெங்கு மற்றும் மலேரியா போன்ற நோய்கள் பரவும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே சானல் மற்றும் பாலம் பகுதியில் தூர்வாரி சீர் செய்ய சமூக ஆர்வலர்கள் தமிழன் தொலைக்காட்சிக்கு சிறப்பு பேட்டி அளித்தனர். புதுக்கோட்டை திருச்சி சாலையில் பால் பண்ணை அருகே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாநகர திமுக பொறுப்பாளராக திமுக தொண்டரணி பொறுப்பாளராக இருக்கும் ராஜேஷ் என்பவர் அறிவிக்கப்பட்டதை எதிர்த்து திமுகவில் ஒரு பிரிவினர் புதுக்கோட்டை திருச்சி சாலையில் பால் பண்ணை அருகே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் திமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பேரூராட்சி திருமண மண்டபத்தில் சமுதாய வளைகாப்பு விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பேரூராட்சி திருமண மண்டபத்தில் நடைபெற்ற வளைகாப்பிற்கு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில மகளிர் ஆணைய உறுப்பினர் டாக்டர் மாலதி நாராயணசாமி கலந்து கொண்டு தமிழக அரசின் சார்பாக கர்ப்பிணி பெண்களுக்கு வழங்கப்படும் திட்டங்கள் குறித்தும் கர்ப்பிணி பெண்கள் குழந்தை பெறும் காலத்தில் உண்ணும் உணவுகள் மற்றும் உடல்களை பராமரிக்கும் விதம் பல்வேறு அறிவுரைகளை வழங்கினார். திருப்பூர் மாவட்டத்தில் முதியவர்கள் கொலை சம்பவம் குறித்த போலீசார் ரமேஷிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்த துலுக்கமுத்தூர் பெரிய தோட்டம் பகுதியை சேர்ந்த பழனிசாமி பர்வதம் என்ற முதிய தம்பதியர் தங்களது தோட்டத்து வீட்டில் தங்கி விவசாயம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இவர்களது வீட்டின் அருகில் ரமேஷ் என்பவர் கோழி, ஆடு போன்ற கால்நடைகளை வளர்த்து வரும் நிலையில் நேற்று இரவு கோழி மேய்ச்சல் காரணமாக இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த ரமேஷ் இருவரையும் வெட்டி கொலை செய்துள்ளார். இந்நிலையில் இந்த கொலை சம்பவம் குறித்து போலீசார் ரமேஷிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உண்ணாமலைக்கடை பேரூராட்சி தலைவி பாமலா தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தார். உண்ணாமலைக்கடை பேரூராட்சி தலைவி பாமலா தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது பேசும்பொழுது குழித்துறை ரயில் நிலையம் அருகே ரயில் கேட் நீண்ட நேரமாக அடைத்து வைப்பதன் காரணமாக இருபுறம் அதிகமான வாகன போக்குவரத்து காரணமாக கடும் போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அந்த ரோட்டை கடக்க மிகவும் சிரமப்படுகின்றனர் என்று கூறினார். இலக்கியம்பட்டி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியர் தலைமையில் ஆண்டு விழா நடைபெற்றது. தருமபுரி மாவட்டத்தில் பல்வேறு அரசு பள்ளிகளில் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இலக்கியம்பட்டி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி மாணவிகள் கண்கள் கவரும் கலை நிகழ்ச்சிகள் நடத்தினர். நாகர்கோயில் அண்ணா விளையாட்டரங்கம் முன்பு இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியினர் தெருமுனை கூட்டம் நடத்தினர். நாகர்கோயில் அண்ணா விளையாட்டரங்கம் முன்பு இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியினர் தெருமுனை கூட்டம் நடத்தினர். கனிம வளங்களை கேரளாவிற்கு சட்டவிரோதமாக கொண்டு செல்வதை நிறுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.